சின்ன பையன், ஒரு 18 வயசுக்குள்ளே இருக்குது. எவரி குதிச்சு ஓடியாந்துடுற. அப்படி ஓடியாந்த பின்னாடி இப்போ என்ன பண்ணுற, அப்படி அவங்க அப்பா வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்த பின்னாடி அவங்க அப்பா என்ன பண்ணுறாரு, அப்படி மவனை நீ இந்தினா உன்னை பிடிச்சிட்டு போயிடுவாங்க, நீ காட்டுக்குள்ளே ஒளிஞ்சிக்கா அப்படின்னு காட்டுக்குள்ளே ஒளி வச்சுறாரு. காட்டுக்குள்ளேயே ஒளி வச்சுட்டு சாப்பாடு இவரே கூட்டிகிட்டு போய் கொடுத்துட்றாரு. கொடுத்துட்டு அவர் கம்முன்னு இல்லை. அவர் என்ன பண்ணுறாரு, அப்போ கருங்கல்லூர் அந்த காவேரிபுரத்துக்கும் இதுக்கும் ஒரு 20 கிலோமீட்டர் டிஃபரன்ஸு. அன்னைக்கெல்லாம் வண்டி வாகனம்லாம் எதுவும் இல்லை, நடந்து தான் போகணும். காலடி தடத்தில் நடந்து தான் போகணும். அங்கே ஒரு ஐயர் ஒருத்தர், அவர் கொஞ்சம் படிச்சிருக்க, அந்த காலத்தில் படித்தவர். அவர்கிட்ட போய் சாமி எங்கள் பையனை இது மாதிரி பிடிச்சி கொண்டுட்டு போயிட்டாங்க, என்ன பண்ணாங்களோ தெரியல அப்படின்னு பொய்யான ஒரு புகார் கொடுக்குற. அப்படி எங்கள் தலைமை மாவட்டத்துக்கு தலைமை நீதிபதிக்கு இப்படி எழுதுறாரு பெடிஷன். எனக்கு 3 பசங்க, 3 பசங்களாம் veerappan தான் எனக்கு நம்ம அது சம்பாரிச்சு போடுறவன், அவனை பிடிச்சிட்டு போனாங்க, என்ன பண்ணாங்கிறது தெரியல, நீதிபதி அவர்களை தர்மதுரை அவர்களை எனக்கு அவரை கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படின்னு இவரே பெடிஷன். மகனை இந்த பக்கம் அலங்காட்டில் உட்கார வச்சுட்டு சோறு கொடுத்துட்றாரு, இவர் பெடிஷன் போடுறாரு. பெடிஷன் போட்டு அது பண்ணும்போது அது பின்னால் என்னாவது பெருசாக அப்படியே இதாகிடுது. அப்புறம் அது பின்னால் இவங்க போலீஸ் பாரஸ்காரரும் யானை அடிக்கிறப்ப அடிக்கிறான் அடிக்கிறான்னு இவர் இப்போ அடிக்கிறது ஒரு பங்குன்னா இதாட்டம் பல பங்கு வேறு ஆளுங்க அடிக்கிறாங்க.
அடுத்து veerappan பேரில் இதாயிருது.
ஏன்னா மெயின் அக்யூஸ்டு வீராகி போயிட்டாரு. கவர்மெண்ட்டுக்கு ஃபஸ்ட்டு veerappan தான் கண்ணோட்டம். யார் அடிச்சானா, நீ அடிச்சா என்ன, நான் அடிச்சா என்ன, இன்னொருத்தர் அடிச்சா என்ன, யார் அடிச்சாங்க, veerappan அடிச்சான். இந்த பேசிக்கல அப்படியே வளர்ந்துக்குச்சு. அது இந்த அளவுக்கு வளர்ந்துக்குச்சுன்னாலும்
இந்த யானையை அடித்து அந்த தந்தத்தை எடுத்து அதை யார்கிட்ட கொடுக்காங்க, எப்படி வெளியே வருது அது?
யானையை அடித்து கொண்டுட்டு வந்து இப்போ வெளியே கொடுத்துட்றாரு சார், கொம்பு கொடுத்துட்றாரு. இப்போ veerappan யானையை 2000 யானையை அடிச்சு விட்டான்னு கவர்மெண்ட் சொல்லுது. இந்த 2000 யானையை அடிச்சது இப்போ கவர்மெண்ட்டுக்கு தெரியுது. இந்த கொம்பு வித்தது ஏன் கவர்மெண்ட்டுக்கு, கொம்பு வாங்கினவன் ஏன் கவர்மெண்ட்டுக்கு தெரியல?
2000 யானைனா 4000 கொம்பாச்சு.
4000 கொம்பாச்சு. இந்த 4000 கொம்பு எங்கே? veerappan காட்டுக்குள்ளே யானை அடிச்சு விட்டு அப்படி இந்த கொம்பு எங்கே போச்சு கவர்மெண்ட்டுக்கு தெரியுமே தெரியாதா?